அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மனிதர்களை சோதனைக்கு ஆளாக்குவது என்பது அல்லாஹ்வின் நியதியாகும். அவர்களில் முஃமின்கள் யார், முனாஃபிக்குகள் யார், உண்மையாளர்கள் யார், பொய்யர்கள் யார் என்பதையெல்லாம் பிரித்தறிய மனிதர்களுக்கு அல்லாஹ் சோதனை ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அவர்களுக்கு முன்னிருந்தார்கள், அவர்களையும் நாம் சோதிக்கின்றோம். ஆகவே உண்மை உண்மை உரைப்பவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் அறிவான். இன்னும் பொய்யர்களையும் அவன் நிச்சயமாக அறிவான். அல்லாஹ்வையும் மறுமையில் நாளையும் நம்பிக்கை கொண்டோம் என அனைவராலும் வாதிட முடியாது. ஆனால் அந்த நம்பிக்கையில் அவர்கள் உண்மையாளராக இருக்கிறார்களா இல்லையா என்பது சோதனையின் மூலம்தான் உறுதி செய்ய முடியும். அல்லாஹ் கூறுகிறான், காஃபிர்களே தீயவர்களை நல்லவர்களை விட்டும் பிரி பிரித்தது பிரித்தறிவிக்கும் வரையில் முஃமின்களை நீங்கள் இருக்கும் நிலையில் அல்லாஹ்வை விட்டு வைக்க நாடவில்லை. இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு மறைவானவற்றை அறிவித்து வைப்ப வைப்பானாகவும் இல்லை. ஏனெனில் இவ்வாறு அறிவிப்பதற்கு அல்லாஹ் தான் நாடியவரை தன் தூர தூதர்களிலிருந்து தேர்ந்தெடுக்கிறான். ஆகவே அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர்கள் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்ட பயபக்தியுடன் நடப்பீராக, உங்களை மகத்தான உங்களுக்கு நற்கூலி உண்டு என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். சோதனை என்பது குறிப்பிட்ட கால காலத்திற்கும் காலத்தவருக்கும் மட்டுமல்ல, மாறாக எல்லா காலத்தவரையும் அல்லாஹ் சோதித்துள்ளான். சோதனைகளை எதிர்கொள்வது மனிதர்கள் மூலம் மூன்று தரப்பினராக உறுதி உள்ளனர். ஒன்று, நன்மைகளை இழந்தவர்கள். இவர்கள் வெறுப்புடனும் அல்லாஹ் குறித்த தவறு தவறான எண்ணத்தோடும் இன்னும் விதியை குறை கூறியவர்களாகவும் சோதனைகள் எதிர்கொள்ளக்கூடியவர்கள். இரண்டு, அல்லாஹ்வின் அருளுக்குரியவர்கள். பொறுமையோடும் அல்லாஹுக்கை குறித்த நல்லெண்ணத்தோடும் சோதனை எதிர்கொள்ளக்கூடியவர்கள். மூன்று, பொரிந்து கொள்ளக்கூடியவர். சோதனை பொருந்து பொருத்தத்தோடும் நன்றி உணர்வோடும் எதிர் எதிர்த்து கொள்ளக்கூடியவர்கள். இதை பொறுமை என்பதை விட ஒரு படி மேலாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்பிக்கையாளரின் நிலையைக் கண்டு நான் வியப்படைந்தேன். அவரது வாழ்வின் அனைத்து அம்சங்களும் அவருக்கு நன்மையாகவே அமையும். நம்பிக்கையாளருக்கு அல்லாமல் வேறொருவருக்கும் இந்த பாக்கியவான் அமைவதில்லை. அவருக்கும் ஏதேனும் மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவர் நன்றி செலுத்துகிறார், அது அவருக்கு நன்மையாக அமைகிறது. அவருக்கு ஏதேனும் துயரம் நேர்ந்தால் அவர் பொறுமையை காக்கிறார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஃமினை பொறுத்தவரை அல்லாஹ் அவனது பாவத்திற்கான தண்டனையை உலகத்திலேயே விரைவாக வழங்கி மறுமையில் அவனது அந்தஸ்துகளை உயர்த்துகிறான். அதே நேரத்தில் அந்தஸ்துகளை அதே நேரத்தில் காஃபிர்களையும் முனாஃபிக்குகளையும் உலகில் சோதனைகளின்றி வாழ வைத்து மறுமையில் அவர்களுக்கு தண்டனை வழங்குகிறான். நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையாளரின் நிலை காற்றில் அசையும் இளம் தறிப் பயிருக்கு ஒப்பானதாகும். அது முற்றிய பயிராகும் வரை அது காற்று ஒரு முறை சாய்ந்து மறுமுறை நிமிர்ந்து நிற்கச் செய்யும். இறை மறுப்பாளரின் நிலை தனது அடித்தண்டின் மீது விறைப்பாக நிமிர்ந்து நிற்கும் வேத தேவதாவ தேவதாரு மரத்திலிருந்து ஒப்பனதாகும். அது ஒரேடியாக வேரோடு சாய்ந்து விழும் வரை அதை எதுவும் சைப்பதில்லை. நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அசத்தா அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றை இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நீர் நன்மாராயங்கள் செய்வீராக கூறுவீராக. அவங் அவர்கள் எத்தகையவனென்றால் தங்கள் ஏதேனும் ஒரு துன்பங்கள் பீடித்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்காக இரு அல்லாஹ்வுக்காகவே இருக்கின்றோம், நிச்சயமாக நான் அவன் பக்கமே திரும்பிச் செல்பவராகவும் இருக்கின்றோம் என்று கூறிய கூறுவார்கள். இத்தகையோர் மீது நான் அவர்களுடைய இறை இறைவனின் எல்லாசியும் நற் நற்கிருபையும் உண்டாக்குகின்ற இன்னும் அவர்களின் தாம் நேர்வழியை அடைந்தவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். என்ன ஒரு சோதனை வந்தாலும் நம்மளுக்கு என்ன ஒரு சோதனை வந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியாமையா கொடுப்பான் அவங்களுக்கு சோதனை? என்ன ஒரு சோதனை வந்தாலும் அல்லாஹ் மீது பாரத்தை போட்டு அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் இருக்கிறான், அவ்வளோதான். அல்லாஹ் கொடுத்தான், அல்லாவே எனக்கு நிம்மதியும் கொடுப்பான் அப்படின்ற அப்படின்னு நூ அந்த நூறு சதவீதத்தையும் நம்ம வந்து மனசில் பொருந்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே என்ன தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தை கேட்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அந்த ஒரு துவாவை ஏற்று கபூல் செய்வானாக. ஆமீன்.